மேயர் அவர்களே மற்றும் அருந்ததி அரசு மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களே, இங்கே கலந்து கொண்டுள்ள திரு நங்கைகளே, நம்பிகளே மற்றும் அனைத்து பத்திரிகையாளர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஒரு திரு படம், அதாவது குறும்படம்னு சொன்னாங்க. ஆக்சுவலி ஒரு முதல்ல ஒரு ஒரு அவேர்னஸ் வீடியோ சார் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அது உண்மையா எனக்கு அது புரிதல் இல்லை, குறும்படம் சொல்லியிருந்தாரு, பட் நான் என்னோட புரிதல் வேற விதமா இருந்தது. சரி, அவேர்னஸ் வீடியோ ஒன்று நல்லா பண்ணணும் அப்படிங்கறத நினைச்சிருந்தேன். ஏன்னா நம்ம பல டைம்ல நானே வந்து இந்த அவங்களோட சூழ்நிலைகள் கருதி, அவர்களுடைய பிரச்சனைகள் கருதி நான் ஒரு மீட்டிங் போட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக, அதாவது அவங்க மற்ற தொழிலில் ஈடுபடாம ஆஹ் யாசகம் செய்வது இந்த மாதிரி இல்லாம ஒரு நல்ல வழியில இல்லை மற்ற இடங்களில் வேலை செய்வதற்கு வேலை வாய்ப்பு கூட ஒரு இது ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம், ஒரு கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த கான்செப்ட் அவங்க கொடுத்தப்ப இது நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பா ஒத்துக்கிட்டோம். இதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நானும் சிறு வயசுல இருந்து திருநங்கை இவங்களை பார்த்துட்டு வந்திருக்கும் போது நாங்க என்ன நினைச்சிருக்கோம்னா, அவங்க நடை உடை இவெல்லாம் பாக்குறப்போ ஏதோ அவங்க வந்து வேணுன்ட்டே இந்த மாதிரி செய்யறாங்க, நம்மளை வந்து ஒரு வெறுப்பேற்றுகின்ற வகையில வேணுன்ட்டே செய்யறாங்கிறது அந்த புரிதலோட தான் நான் இருந்த உண்மையாலுமே சொல்றேன். அதை எப்ப எனக்கு தெரிஞ்சுன்னா, ஒரு நாள் நாங்க ஒரு மீட்டிங் ஈரோட்ல நான் அடிஷனல் எஸ்பியா இருக்கிறப்ப ஒரு மீட்டிங் போட்டிருந்தோம். அவர்களுடைய வழிபடுத்துவதற்காக நாங்க ஒரு மீட்டிங் போட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மான்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட நாங்க பேசுறப்போ ஒரே ஒரு வார்த்தை, அப்ப எல்லாம் நம்ம வழக்கமா பேசிட்டு இருக்கோம். பேசுறப்ப டக்குன்னு ஒருத்தங்க எந்திரிச்சு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. சார், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க சார். என்னன்னா, சார் நீங்க என்ன நினைக்கிறீங்க, நாங்கள் இயற்கையா நாங்கள் செயற்கையா அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் எனக்கு உரைச்சது உண்மையாலுமே, அப்பதான் உண்மையாலுமே எனக்கு உனக்கு உரைச்சது. அதர்வைஸ் அந்த நடை உடையை நாம் ஏதோ அவங்க ஆர்டிபிஷியலா வேணுன்ட்டே பண்ணி மற்றவங்க இரிட்டேட் பண்றதுன்னு இல்லை. அது வந்து அவங்க வந்து உண்மையாலுமே அவர்கள் இயற்கையாக, இது வேற வழி இல்லை. நாம் எப்படி ஒரு ஆணாக இருக்கின்றவர்கள் ஆணாக உணர்கின்றோம். நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ்ல வந்து சில விஷயங்கள் நமக்கு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தான் தெரியும். ஒரு சில ஆண்களுக்குன்னு ஒரு சில குணாதிசயங்கள் இருக்கும், பெண்களுக்குன்னு ஒரு சில குணாதிசயங்கள் இருக்கும். அது இயற்கையா அமைஞ்சது. அதே மாதிரி திரு நங்கிகளோ திரு நம்பிகளோ நங்கைகளோ என்னன்னா, ஒரு ஆணாக இருக்கக்கூடியவர் ஒரு பெண்ணாக அந்த வயதுக்கு பருவ வயது வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெண்ணாக முழுமையா உணர்றாங்க. அவங்களோட எண்ணம் எல்லாம் பெண்ணுடைய எண்ணமா இருக்குது, உருவம் வந்து ஆணா இருக்கு. அப்ப அவங்களால அந்த விஷயத்தை அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாம ஒரு டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப தன்னை வந்து பெண்ணா உணர்வதால், இந்த உணர்வுகள் தான் நம்ம செயல்பாடுகள் உருவாகுது. அப்ப பெண்ணா உணர்வதால் நம்ம என்ன ஆகிறோம், அந்த பெண் போன்ற நடவடிக்கைகளுக்கு நம்ம போறோம். என்னன்னா நம்ம இந்த வளையல் போடுறோம், அல்லது வேற என்ன சொல்றது ட்ரெஸ்ஸை வந்து நம்ம பெண்களுடைய ட்ரெஸ் அணியணுங்கிறது, காது குத்திக்கலாங்கிறது, இந்த மாதிரி அவங்க உணர்வு தான் அந்த இது. அதே மாதிரி தான் பெண்ணாக இருக்கிறவர் ஆணாக உணர்கின்ற சூழ்நிலை.
அவங்க வந்து திருநம்பிகள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து ஆணாக தான், அவங்க பெண்ணாக உருவகங்கள் இருப்பாங்க, ஆனா ஆணாக உணர்றாங்க. ஸோ இது ஒரு இயற்கை, அந்த டிஎன்ஏ குரோமோசோம்ல ஏற்படக்கூடிய சில வேரியேஷன்ஸ்னால ஏற்படக்கூடிய ஒரு இயற்கையான விஷயம், அதுதான் நம்ம சொல்லக்கூடியது. அதனால நம்ம என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க இந்த படத்துல அழகா சொல்லியிருப்பாங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட கட்டம் எல்லாமே அந்த பருவ வயசு வர்றப்ப மட்டும் அவங்க வந்து விலகி போயிடுறாங்க. ஏன்னா சமூகத்துல தன்னுடைய பெற்றோர்கள்னால் எல்லாரும் ஒரு இழிவா பார்க்கக்கூடிய சூழ்நிலை. அப்படி பாக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, இதுக்கு மேல என்ன பண்றது அப்படிங்கிறப்ப இவங்க தனியா போறப்ப அங்க இருக்கக்கூடியவங்க வந்து அந்த சூழ்நிலையில வாழக்கூடியவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து, யாரையும் நம்ம குறை சொல்லலாம் இல்லை, அவங்க அந்த சூழ்நிலையில அந்த ஒதுக்கப்பட்ட யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க ஒரு கூட்டமா இருந்து சில நடவடிக்கைகள் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறதுனால அதுக்குள்ள போய் அவங்களால வெளியே வர முடியல. அந்த கேரக்டர்ல சொல்லக்கூடிய நான் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய கேரக்டர்ஸ் படிக்க முடியாம அந்த தொழிலுக்குள்ளேயே இருந்து ஒரு சர்க்கிள்குள்ளேயே இருக்காங்க. ஸோ அதை வெளியே கொண்டு வரதான் விழிப்புணர்வு தான். இந்த இதோட கான்செப்டே நீங்க பார்த்தோன்னா புரிஞ்சிருப்பீங்க. ஒரே ஒரு விஷயம் தான், ஒரு வீட்டில இருந்து ஒரு திருநங்கை வந்து வீட்டுல தன்னுடைய தகப்பனால் திட்டப்பட்டு விரட்டப்பட்டு ஒரு அசிங்கமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லி அவர் வந்து விரட்டப்படுறாரு. அவர் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றாரு. அவங்க வீட்லயே ஒரு திருநம்பு திருநங்கைகள் இருக்காங்க, ஃபங்க்ஷனுக்கு வர்றாரு. அப்போ வந்து அந்த ஃபங்க்ஷன்ல யாரா இருக்காங்கன்னா, யாரெல்லாம் சாதிச்ச திருநங்கைகள் எல்லாம் இருக்காங்க. அந்த சாதிச்ச திருநங்கைகள் ஒவ்வொருத்தரும் எப்படி வந்தாங்க, கஷ்டப்பட்டு வந்து மறுபடியும் வெளியே வந்துட்டாங்கிறத பார்த்துட்டு போய் இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தன்னோட வீட்டுல இருக்கிற மகன் அந்த திரு திரு ந- ந- நங்கையர் வந்து என்ன பண்றாருன்னா, அதை ரெகக்னைஸ் பண்ணி அதை ரெகக்னைஸ் பண்ணி அவர் மறுபடியும் வந்து அவர்கிட்ட அவ அவ என்ன விரும்புறாளோ அதை கொடுத்தேன் அப்படிங்கிறார், அதை கொடுக்குறாரு. அதான் க- முடிவு கான்செப்ட். ஸோ இது எதுக்காக இந்த விழிப்புணர்வுன்னா, இதுதான் எல்லா பெற்றோர்களும் இந்த சமூகமும் செய்ய வேண்டியது. அவங்க அவங்க வீட்டிலேயே அந்த திருநங்கையோ திருநம்பியோ இருந்து ஓகே கன்வெர்ட் பண்ணாங்க அப்படிதான் இருக்கணும், தாராளமா கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணி அவங்க அந்த வாழ்க்கையை யதார்த்தமா ஏத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவன் அங்கேயே படிப்பான். அவங்க அவனோ அவளோ அங்கேயே வீட்லயே படிப்பாங்க. தன்னுடைய பேரண்டல் கேர் இருக்கும், படிப்போ தொழிலோ what ever the business எது பண்ணணுமோ அதுக்குள்ள அவங்க போவாங்க. ஸோ அவைகளை நோக்கி நம்ம கொண்டு போக ஆரம்பிச்சோம்னா இந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்கு. இது பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். ஏன்னா ரிசர்வேஷன்ஸ் இருக்கு நிறைய. நம்ம நினைச்சிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்ல வந்து நிறைய ரிசர்வேஷன்ஸ் இருக்கு, இவங்களுக்கு தாராளமா கலந்து இது பண்ண முடியும். இப்ப எல்லாமே எல்லாருமே இந்த டிரான்ஸ்ஜெண்டர்னே தனியா நமக்கு வந்து இதுல இருக்கு, கவர்மெண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க. ஸோ அதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கம். திருநங்கைகளோ திருநங்கைகளோ எஸ் வாய்ப்புகள் இருக்கு, பயன்படுத்திக்கணும். ரெண்டாவது முக்கியமான நோக்கம் என்னன்னா, மிக முக்கியமானது, இந்த சமூகம் விளக்கக்கூடாது. அவர்கள் சக மனிதர்களாகவும் ஒரு சக எப்படி மற்றவர்கள் நாம் எப்படி ஆணோ பெண்ணோ எப்படி பழகிறோமோ அதே நிலைமைக்கு அவங்களை கொண்டு வரணும். எனக்கு தெரிஞ்சு திருநங்கை திருநங்கைகளோ திருநங்கைகளோ எந்த கிரைம் கேஸ்ல எல்லாம் இல்லைங்க. நானும் பார்த்துட்டேன் சார். எனக்கு தெரிஞ்சு நான் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கேன்.
கிரைம் கேஸ்ல எல்லாம் பெருசா எந்த விதமான ஒரு தவறான கேசஸ்ல எல்லாம் வர்றதில்லை. வெரி வெரி ரேர் நான் சொல்றேன். அதனால அவங்க வேற வழி இல்லாம ஒரு குழுவாக அந்த என்ன சொல்றது டிரான்ஸ்ஜெண்டர் ஒரு குழுவாக அமைஞ்சுக்கிறதா அதையே நம்ம பண்ணி அவங்க இயல்பான வாழ்க்கைக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறதான் இந்த விழிப்புணர்வு படத்தினுடைய ஒரே நோக்கம். ஸோ இதுல எல்லாமே நல்லா சிறப்பா ஒவ்வொருத்தரும் நல்லா நடிச்சிருந்தீங்க. உண்மையாலும் பாட்டா சார், உண்மையாலும் அந்த இது எடுக்கிறப்போ எனக்கு தெரியல, இதெல்லாம் திடீர்னு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டாரு. என்னங்க எனக்கு என்னமோ செட்டப் எல்லாம் வித்தியாசமா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். வர்றதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் பார்த்தா இந்த இதெல்லாம் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்ப அவர் அந்த இவர் பெரியவர் பாத்தீங்கன்னா அப்படியே எந்திரிச்சு அப்படி நடந்து வரதெல்லாம் பார்த்தா எனக்கு கண்ணு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா சிறப்பா நடிச்சிருந்தாங்க எல்லாருமே. ஒவ்வொரு இதுவுமே வந்து ரொம்ப அப்பீலிங்கா இருந்தது, நல்லா நடிச்சிருந்தாங்க ஒவ்வொன்றும். ஏன்னா அந்த இதுக்கேற்ற மாதிரி அருந்ததி அரசுடைய முயற்சி வந்து ரியலி பாராட்டுதலுக்குரியது. இந்த கான்செப்ட் வந்து பாராட்டுதலுக்குரியது. இந்த புரிதல் வந்து தமிழ்நாடு முழுக்க, ஏன்னா நம்ம நாட்டு முழுக்க வர்றப்ப கண்டிப்பா வந்து அவர்களுடைய வாழ்க்கையில விளக்கேற்றப்படுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஸோ எந்த நிகழ்ச்சிக்கு நான் கலெக்டர் சார்கிட்ட சொன்னேன், ஆல்வேஸ் அவர் இத்தனைக்கும் பிஸி ஹெக்டிக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் சரி என்னோட ரிக்வஸ்ட் கேட்டு இல்லை சார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்ததுக்கு கலெக்டர் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேயர் சார் உண்மையாலுமே பாசத்துக்குரியவர், அல்லது எந்த ஒரு எங்க விஷயம் இருக்காரு, அவர் ஒரு நல்ல அருமையான மனிதர். அவரும் உடனடியாக வந்து இதுக்கு ஊக்குவிச்சதுக்கு நல்லது. அப்புறம் மேயர் சார்கிட்டையும் பேசிட்டு இருந்தோம் நாங்க. ஆஹ் ஏற்கனவே வந்து திருநங்கைகளுக்காக அந்த லைசன்ஸ்க்காக சொல்லியிருந்தாங்க அவங்க. அதுக்கு நம்ம எல்லா லைசன்ஸும் எடுத்து கொடுத்துட்டோம் இல்லைங்களா? ஒரு பத்து பேர்.
ஆமா சார், ஒரு பத்து பத்து பேத்துக்கு இப்போ வரைக்கும் எடுத்து கொடுத்து எல்லாருமே லைசன்ஸ் வாங்கிட்டாங்க சார்.
Very good,
இப்போ வந்து என்னன்னா ஒரு பத்து பேருக்கு அவங்க சார்ட்ட வந்து ஆட்டோ சார் பேசிட்டு இருந்தாங்க. இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு வந்து ஆட்டோ கொடுக்குற மாதிரி பேசி.
சூப்பர். ஆட்டோ கொடுத்து எனக்கு வேணுமா? நீங்க தைரியமாக ஆட்டோ விட்டு, ஏன்னா உங்ககிட்ட வந்து நான் எச்சரிக்கையா, அதாவது எச்ச பயந்துக்க வேண்டியதில்லை. பெண்களை இப்ப எச்சம் இல்லாம உங்க இதுல வரலாம். ஆட்டோவில் வந்து தனியா வர பெண்கள் இவங்களை எல்லாத்துக்கும் நீங்க பாதுகாப்பா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால அப்படி நீங்க ஆட்டோ வாங்கிட்டு எனக்கு அதை சொல்லுங்க, கண்டிப்பா எல்லாரும் வாங்கணும். மேயர் சாரும் சொன்ன உடனே நான் பண்ணி தரேன்னு சார் சொல்லியிருக்காரு.
சார் தான் லைசன்ஸ் இஷ்யூ பண்றாங்க ஃபைனலி.
சூப்பர், அவ்வளவு. அதை அவர் கலெக்டர் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது ஒரு மூவ்மெண்ட் தான். சி இது நம்ம எல்லாருமே சமூகம் சேர்ந்து தான் செய்யணும், அவங்கள ஒதுக்கி வைக்க முடியாது. சில நேரங்கள்ல நம்ம வீட்டுல குழந்தைகள் வரப்போ என்ன செய்யறதுன்னு, ஏன்னா எல்லா பெற்றோர்களும் ஒரு குனிவு, ஒரு தலைக்குனிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதை பிரேக் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி மூவிஸ். அந்த அந்த பிரேக் அந்த பெற்றோர்களுக்கு தெரியாம நடக்குது. யாருக்கு தெரியும் எந்த டிஎன்ஏ குரோமோசோம்ல ஆணாக பிறப்பதா பெண்ணாக பிறப்பதா நீங்களும் நானுமா முடிவு பண்ணிருக்கோம். அப்ப திருநங்கையாகவோ திருநம்பியாவோ பிறப்பதும் வந்து நீங்களும் நானும் முடிவு பண்றது, இயற்கை முடிவு பண்றது. அப்ப அந்த இயற்கையினுடைய முடிவை வந்து நம்ம சமூகத்துல வாழ வச்சாகணும். அதுக்காகத்தான் இந்த குறும்படம். சோ இதை எல்லா இடத்துலயும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த அவேர்னஸை மட்டும் நம்ம உருவாக்கணும். அவர்கள் என்ன சொன்னாங்க, என்ன வார்த்தை, நாங்களும் நாங்களும் உசுறுதான் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் நம்ம எடுத்துட்டு செல்வோம். ஸோ இந்த அருமையான நிகழ்ச்சி எல்லாம் எடுத்து சிறப்பாக செஞ்ச அருந்ததி அரசு மற்றும் அவங்க குழுவினர் எல்லாருமே எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகள், பாராட்டுதல். பிளஸ் அனைத்து நடித்த அனைத்து திருநங்கைகள், நம்பிகள் அனைவருக்கும் நன்றி, பாராட்டுதல்கள். அஹ் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பளித்த ம், அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.